குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார். மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கிவிடுகிறார். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். லாசருவினிமித்தமாக யூதர்களில் அநேகர் போய் இயேசுவினிடத்தில் விசுவாசம் வைத்தபடியால். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சாட்சிகள் என்பதே. ஆண்டவர் இயேசுவின் பிரசங்கத்தை கேட்டும் அவர் செய்த அற்புதங்களை பார்த்தும் அநேக ஜனங்கள் இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்து அவரை பின்பற்றுகிறவர்களானார்கள். அதிலும் குறிப்பாக லாசருவை மரணத்தில் இருந்து எழுப்பினதினால் லாசருவை பார்க்கும்படியாக வந்த யூதர்களில் அநேகர் இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்தார்கள். இதனால் இயேசுவின் அற்புதங்களுக்கு சாட்சியாக இருக்கும் லாசருவை கொன்று போடும்படிக்கு பிரதான ஆசாரியர்கள் ஆலோசனை பண்ணினார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் செய்யும் மகத்தான காரியங்கள் சாட்சிகளாக நிற்கக்கூடியவைகள். இந்த அற்புதமான சாட்சிகள் மற்றவர்களும் கூட கர்த்தரை விசுவாசிக்கும்படிக்கு செய்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்திருக்கும் அற்புதங்கள், கர்த்தருடைய அற்புதமான செயல்களை நாம் சாட்சிகளாக சொல்லி அவருக்கு நாம் சாட்சிகளாக நிற்கும்போது நம்மை பார்க்கிற, நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்கள் கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து அவரை நம்பும்படிக்கும் செய்கிறது. ஆனால் பல சந்தர்ப்பங்களில் நாம் கர்த்தர் செய்த நன்மைகளை சாட்சியாக சொல்லும்போது அநேகர் நம்மை பரியாசம் செய்யக்கூடும், நம்பாமலும் போகக்கூடும். இது இயற்கையானது, இதெல்லாம் ஒரு அற்புதம் கிடையாது என்று பலர் நம்மை நிராகரிக்கவும் கூடும். ஆனாலும் நாம் கர்த்தருக்கு சாட்சியாக உறுதியாக நிற்கும்போது அநேகர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு மகிமை செலுத்தக்கூடியவர்களாக மாறுவார்கள். எனவே நாம் கர்த்தருக்கு சாட்சிகளாக நிற்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு செய்திருக்கும் அற்புதங்கள் எண்ண முடியாததாகவும் எங்கள் புத்திக்கு எட்டாததுமாயிருக்கிறது. உமக்கு நாங்கள் ஜீவனுள்ள சாட்சிகளாக நிற்கும்படிக்கும் எங்கள் சாட்சியின் வசனத்தின் மூலமாக அநேகர் உம்மை விசுவாசிக்கும்படிக்கும் நீர் கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.